இது வரைக்கும் பார்த்தா 95% மேல் என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் செலவழித்திருக்கிறேன். சுமார் 17 கோடி எனக்கு ஒதுக்கப்பட்டது. கொரோனா காலத்திலே அது தடுத்து நிறுத்தப்பட்டது. 17 கோடியிலே மீதம் இருப்பது வெறும் 17 லட்சம் தான். அத்தனையும் என் மத்திய சென்னை தொகுதிக்காக நான் செலவிட்டிருக்கிறேன்.
விவரங்கள் எடப்பாடி பேசும்போது பொது மேடையில் கூட ஒருமையில பேசுனது கூட பார்க்க முடிஞ்சது.
விவரங்கள் இருக்கிற
அது கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்படியான நிலையில இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அதை பார்த்தீங்கன்னா இன்று நான் இன்று அவர் தோல்வி விரக்தியில் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசுகின்ற பேச்சு அவருக்கு தெரிகிறதா என்று தெரியவில்லை. சுயநலவுடன் பேசுகிறாரா என்று கூட தெரியவில்லை. ஏதோ வந்தோமே பேசினோமே, திமுகவினரை தாக்கினோமே என்ற பேச்சில் பேசுகிறார். ஆனால் உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும். என் உண்மையான நோக்கம் என்னென்றால், என் தொகுதிக்கு நான் நல்லபடியாக என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு சிறப்பான முறையிலே நான் பணியாற்றியிருக்கிறேன். அதை கொச்சைப்படுத்தி எனக்கு அவதூறு வழங்குகின்ற வகையிலே திரு எடப்பாடி பழனிசாமி பேசினார். அதற்காக தான் இந்த வழக்கை நான் தொடர்ந்துள்ளேன்.
சார், ஒரு ஆங்கில நாளிதழில் வந்த மேற்கோள் காட்டி தான் நாங்கெல்லாம் பேசணும்னு சொல்லி எல்லாருமே அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அந்த அடுத்த நாளே அந்த ஆங்கில நாளேடு அதற்கு மறுப்பு தெரிவித்து நாங்கள் வெளியிட்ட செய்தி தவறு. என்னென்றால் அது ஒரு பெரிய என்னன்னா, எப்படி ஆர்டிஐ தவறாக பயன்படுத்தப்படுகிறது. பிஜேபி ஆட்சியில் ஆர்டிஐ, அது ஆங்கில நாளேடு ஆர்டிஐ மூலமாக அது செய்தியை பெற்று அது அப்போதாக ஆர்டிஐ இது எங்கள் தொகுதி மேம்பாட்டு நிதி எல்லாம் அஃபிஷியலாகவே எங்கள் வெப்சைட்டில் டெல்லியில் பார்லிமெண்ட் வெப்சைட்டில் தெளிவாக இருக்குது. ஸோ ஆர்டிஐயில் வந்தால் தப்பு என்பது இருக்குது. இதே தான் அண்ணாமலையும் செஞ்சார். ஆர்டிஐயில் வந்த ஒரு தவறான செய்தியை பண்ணார். அந்த செய்தியை வந்த சுட்டி அது நாலு ஆசிரியருக்கு நான் சுட்டி காட்டினேன். இவ்வாறு தான் என் தொகுதியிலே இருக்கும்போது அது உடனே மறுப்பு தெரிவித்தார்கள். அது தெரிந்தும் கூட எடப்பாடியோ மற்றவர் யாரு தான் வேண்டும் என்றே பேசியிருக்கார்கள்.